தங்க குட்டிங்களுக்கு என்ன வேணும்? இப்போ எதுக்கு தூங்கி எந்திரிச்சு நெளிச்சிட்டு இருக்குங்க? என்ன வேணும் தங்கக்குட்டிக்கு? செல்லக்குட்டிக்கு என்ன வேணும்? தங்கக்குட்டி என்ன வேணும் உனக்கு? தங்கக்குட்டி, தங்கக்குட்டி ஃபுட்டு வேணுமா? ஃபுட்டு வேணுமா? செல்லக்குட்டிக்கு என்ன வேணும்? செல்லக்குட்டி இப்போ தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க நக்கி நக்கி. நல்லா நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. என்ன வேணும்? ஃபுட்டு வேணுமா? பார்த்து பார்த்து விழுந்துடாதீங்க. செல்லக்குட்டி, செல்லக்குட்டி குதிக்காதீங்க, காலு கை ஒடிஞ்சு போயிடும் இவ்வளோ தொலைவிலேருந்து குதிச்சா. அடுத்து வந்துடுங்க. இப்போ எதுக்கு மியா மியான்னு கத்திகிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்? இப்போ தானே ஃபுட்டு போட்டது. ஊரில் உள்ளவங்க எல்லாம் நாய் வளர்க்குறாங்க, கோழி வளர்க்குறாங்க, பூனை வளர்க்குறாங்க. அதெல்லாம் வச்சு வீடியோ போடுறாங்க. யூடியூப்பில் ட்ரெண்ட் ஆகி நல்லா காசு சம்பாதிக்கிறாங்க. அதில் வர காசை வச்சு புட்டு வாங்கி போடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு வீடியோ நடிக்க கூப்பிட்டா வர்றது கிடையாது. புட்டை தின்னுட்டு ஓடி போய் கட்டிலில் ஒருத்தவங்களும், அந்த ரூமில் ஒருத்தவங்களும், ஃப்ரிட்ஜு மேலே ஒருத்தவங்களும், பீரோ மேலே ஒருத்தவங்களும் போய் படுத்து கிடக்கிங்க. புட்டு வாங்க காசு வாரத்துக்கே 3 பாக்கெட் ஆகுது. 3 பாக்கெட்டு எவ்வளோ ஆகுது? 700 ரூபா ஆகுது. வாரத்துக்கு 700 ரூபானா 4 வாரத்துக்கு என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கோங்க. ஒழுக்கமாக இனிமேல் வீட்டில் சோத்தை தின்னுட்டு இருக்கன்னு நினச்சா வீட்டில் இருங்க. இல்லையா உங்களை எல்லாத்தையும் கொண்டு போய் சிறுவர் காப்பகத்தில் சேர்த்து விட்டுருவேன். புரியுதா? புரியுதா செல்லக்குட்டி? புரியுதா லிச்சு? புரியுதா மியா குட்டி, தங்கக்குட்டி, லிச்சு குட்டி, எல்லாத்துக்கும் புரியுதா? தங்கக்குட்டி நீ இருக்கவாரு, நீ தான் தங்கக்குட்டி ஆள் காமிக்கிறது. இப்போ என்னென்னா எல்லா பேரும் போய் இப்போ பாத்ரூமுக்கு வெளியே உட்காந்துருப்பீங்க கரெக்டாக? ஏன்னா உங்கள் அப்பா குளிக்க போயிருக்காங்க. இப்போ பாத்ரூம்லேருந்து வந்ததோட இப்போ பின்னாடியே வருவீங்க. அப்புறம் போய் சாமி கும்பிட போவாங்க. சாமி கும்பிட போனால் சாமி ரூமுக்குள்ளேயும் பின்னாடியே போவீங்க. ஃபுட்டு ஃபோட்டோத்தை விடுவீங்க. ஏன்னா வேலைக்கு போகிற டைம் ஆச்சுல. அதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ அதனால தான் எந்திரிச்சு வந்து இப்போ மியா மியான்றீங்க. அதானே உண்மை. இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கவும் அப்படி எந்திரிச்சு இப்படி போன உடனே இப்போ பாத்ரூம்கிட்ட போய் எல்லோரும் வரிசையாக உட்காந்துட்ருப்பீங்க. எப்படா அப்பா குளிச்சுட்டு வருவார், வரலைன்னா கதவை வேற தட்டுறது வெளியே நின்று சீக்கிரம் வாங்க அப்படிங்கிறது மாதிரி. அப்படி தானே தங்கக்குட்டி? தங்கக்குட்டி நீ இருக்க போகிற தங்கக்குட்டி, நீ தான் தங்கக்குட்டி எல்லாத்துக்கும் ஆள் காமிக்கிற. வீட்டில் இன்றைக்கி சாம்பார் தானே வச்சுருக்கேன், சோறு பனைஞ்சு வச்சுருக்கேன், அதை யாரும் தொடலை. இதில் எத்தனை நெய்யும் ஊற்றி வச்சுருக்கேன். அப்போ சாப்பிட்ணுமா சாப்பிடக்கூடாதா? பக்கத்து வீட்டில் சின்ன பிள்ளைக்கு நெய் ஊற்றி பரட்டுனா, நெய் ஊற்றி சோறு ஊட்டினா அந்த சோறை வச்சா போய் திங்கிறீங்க. நான் வீட்டில் சாம்பார் குழம்பு வச்சு நெய் ஊற்றி பரட்டி வச்சா சாப்பிட்றதில்ல. அப்போ நான் அவ்வளோ கேவலமாக குழம்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னை அவமானப்படுத்துறீங்க ஒரு அம்மாவையே. அப்படித்தானே?
அப்படித்தானே? என்ன வேணாலும் பேசிட்டு நம்ம காதுலேயே கேட்கக்கூடாது. அப்பா வர டைம் ஆச்சு, அப்பா சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, ஃபுட்டை போட்டோன்னா சாப்பிட்டு போய் படுத்துடலாம். அதானே உங்களுக்கெல்லாம் எண்ணம். உங்கள் ஐடியா எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகேவா? இன்றைக்கோட சரி, ஃபுட்டு டப்பாவை காலி பண்ணி நாளையிலேருந்து உங்களுக்கெல்லாம் சோறு தான். இவங்க எல்லாத்துக்கும் பெத்த தாய் ஒருத்தவங்க இருக்காங்க, என் தங்கப்பிள்ளை. இவங்க தான் இவங்க எல்லாத்தோடைய அம்மா. இவங்க எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஃபுட்டு போட்டு அவங்களே வந்து சாப்பிடுவாங்க. என்ன செல்லம், செல்ல கியோ குட்டியில் இது.